Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் மகா பெரியவா மகிமையில் அண்ணாமலைக்கு அரோகரா என்று சொல்லி பெரியவாள் பாதங்களில் விழுந்த ஒரு பண்டார பிச்சைக்காரன், அவனிடம் கூட ஈஸ்வரனை பார்த்த பெரியவா பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒரு கிராமத்தில் முகாமை முடித்துக்கொண்டு அடுத்த முகாமுக்கு போய்க் கொண்டிருந்தார்கள் பெரியவா. வழியில் ஒரு பிச்சைக்காரன் வந்தான். தொலைவிலிருந்து பார்த்தபோதே இவர் ஒரு சாமியார், ரொம்ப பேர் கூட வருகிறார்கள், நல்ல சில்லறை தேரும் என்று நினைத்திருப்பான் போலும். அருகில் வந்ததும் அண்ணாமலைக்கு அரோகரா என்று கூவிக்கொண்டே பெரியவா பாதங்களில் விழுந்தான். பெரியவா உடன் வந்தவர்களை திரும்பி பார்த்தார். இவன் நமக்கு ரொம்பவும் உபகாரம் செய்திருக்கான் என்றார் பெரியவா. இவன் என்ன உபகாரம் செய்தான் என்ற கேள்வி தொண்டர்கள் மனதில். ஸ்மரணாத் அருணாச்சலம் என்று சொல்வார்கள். அருணாச்சலேஸ்வரரை நினைத்தாலே போதுமாம், ரொம்ப புண்ணியம். இவன் நமக்கெல்லாம் அருணாச்சலேஸ்வரரை ஞாபகப்படுத்தி உபகாரம் செய்திருக்கிறான் என்றார் பெரியவா. பிச்சைக்காரன் இன்னும் நின்று கொண்டிருந்தான். பத்து பைசா கூட கிடைக்கவில்லை. பெரியவா அவனை பார்த்து புன்னகை பூத்தார். இன்னைக்கு எங்கேயும் பிச்சைக்கு போக வேண்டாம் என்றார் பெரியவா. அப்படியானால் சாப்பாட்டுக்கு என்ன வழி என்று கேட்டான் அந்த பிச்சைக்காரன். மடத்திலேயே சாப்பிடலாம், அப்புறமா வெளியூர் போ என்றார் பெரியவா. பெரியவாள் பக்தர்களை பார்த்து சொன்னார், எந்தரோ மகானுபாவுலு, எங்கெங்கெல்லாமோ எத்தனையோ மகான்கள், சித்தர்கள், பக்தர்கள் இருக்கிறார்கள். இந்த பண்டாரத்தை பாருங்கள், நாளைய தினத்தை பற்றி கவலைப்படுவதில்லை. அன்றன்று கிடைக்கும் பிட்சையில் காலம் தள்ளுகிறான். இவனுக்குள்ள ஞானம் கூட நமக்கு வருவதில்லை என்றார் பெரியவா. ஒரு பண்டார பிச்சைக்காரனிடம் கூட ஈஸ்வரனை பார்த்தார் பெரியவா. உடன் வந்து கொண்டிருந்த ஒரு வித்வான் சொன்னார், ஈஸ்வரனே அவதாரம் செய்து வந்தால் கூட நாம் அவரை வெறும் மனிதனாக பார்க்கிறோம் என்று சொன்னார். பெரியவாளைத்தான் அப்படி குறிப்பிட்டாரோ என்னவோ. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக விஷயங்கள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.